Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. படித்தவனிடமே பொறுப்பை ஒப்புவிக்கவும்.
உற்றான் உறாஅன் எனல் வேண்டா. உண் பொருளைக் கற்றானை நோக்கியே கைவிடுக. கற்றான் கிழவன் உரை கேட்கும் கேளான் எனினும். இழவு அன்று எருது உண்ட உப்பு.
பொருள்: ஒரு செயலைச் செய்வதற்குரிய ஆளினை ஆராயும் காலத்தில், இவன் நம் உறவினன் என்றோ, உறவினன் அல்லாதவன் என்றோ கருத வேண்டாம். அந்தச் செயலுக்கு உரிய பொருளைக் கற்றறிந்த ஒருவனை ஆராய்ந்து பார்த்து அவனிடமே அதை ஒப்புவிக்கவும். படித்தவன் தன் உரிமையாளனின் பேச்சைக் கேட்பான். அவன் கேளாமற்போனாலும் அது எருது உண்டுவிட்ட உப்பைப் போன்று நன்மை தருவதாக முடியுமே அல்லாமல், உடைமைக்காரனுக்கு நட்டமாகாது.
பழமொழி. இழவு அன்று எருது உண்ட உப்பு.
கருத்து: கற்றவனிடமே காரியத்தை ஒப்புவிக்க வேண்டும்.
Meaning in brief, the work should be entrusted to the learner.